உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை.
கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்கலாம். முதலிலே கும்ப ராசியை சார்ந்தவர்கள் யார்? கும்பம் அனைத்து ராசிகளுடைய கம்பம், கொடி கட்டி சரித்திர நிகழ்வை ஏற்படுத்தக்கூடிய நபர்களே. மேலும் சத்தம் போடாமல் சாதனையை செய்து மனித வரலாற்றிலே இடம் பிடிக்கக்கூடியவர்களே. அப்படிப்பட்ட கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலாபலன்களை பார்ப்பதற்கு முன்பு இதிலே உள்ள அடங்கிய ஒன்பது பாதங்கள் அவிட்டம் மூன்று நான்கு, சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் கும்பராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இந்த பிப்ரவரி மாதத்திலே ஐந்து பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. அதிலே இரண்டு புதனுக்கு உரியது, ஒன்று சூரியனுக்கு உரியது. குரு வக்ர நிவர்த்தி, செவ்வாய் வக்ர நிவர்த்தி. இதோடு கலந்து பலாபலன்களை சொல்லும் பொழுது நல்லது கெட்டதும் இந்த பதிவிலே நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? நீங்கள் இலகிய மனம் படைத்தவர், பொறுமையும் நிதானமும் உடையவர்கள். இந்த பிப்ரவரி மாதம் மகிழ்ச்சியை தரும் சம்பவங்கள் நடப்புக்கு வரும். உடல் ஆரோக்கியம் ஏற்படும். ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், இவர்கள் மூலம் லாபம் கிடைக்கக்கூடும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய நேரிடும். பண வரத்து கூடும். வீண் அலைச்சல்கள், திடீர் கோபம் உண்டாகலாம். சுகஸ்தானத்திலே இருக்கும் கிரக சேர்க்கை காரிய வெற்றியை தரும். மதிப்பும் அந்தஸ்தும் உயரும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரும். போட்டிகள் குறையும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்தவை நல்லபடியாய் முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சில விஷயங்களை தவறாக புரிந்து கொண்டு சங்கடப்பட வேண்டியது இருக்கும். வாக்கு வன்மையால் நன்மை ஏற்படும். குடும்பாதிபதி குரு சஞ்சாரத்தால் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த இடைவெளி குறையும்.
மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். பிள்ளைகளிடம் அன்பு அதிகரிக்கும். உறவினர்கள் வழியிலே நல்ல பலன்களை பெறுவீர்கள். நண்பர்களால் தொந்தரவுகள் ஏற்படலாம். பெண்களுக்கு மற்றவருக்கு உதவி செய்வதால் வீண் அலைச்சல் உண்டாகலாம். காரிய வெற்றி, பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைத்துறையினர் கலைத்துறையினருக்கு இருந்த போட்டிகள் குறையும். பழைய பாக்கிகள் வசூலாகும். சக கலைஞர்கள் மூலம் நன்மை ஏற்படும். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் நன்மதிப்பை பெறுவீர்கள். நேர்மையான சிறப்பான பணிகளை செய்து பாராட்டுகள் கிடைக்க பெறுவீர்கள். அரசியல் துறையினருக்கு உயர் பதவிகள் கிடைக்கக்கூடும். எல்லா வகையிலும் நன்மை ஏற்படும். தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் சாதகமாய் முடியும். பண வரத்து அதிகரிக்கும். தடைகள் நீங்கி முன்னேற்றம் காண்பீர்கள். மாணவர்களுக்கு சாமர்த்தியமான செயல்களால் மற்றவர் மனதிலே இடம் பிடிப்பீர்கள். பாடங்களில் கவனம் செலுத்துவது உங்களுடைய முன்னேற்றத்தை கொடுக்கும். அவிட்ட மூன்று நான்கு பாதம் உடையவர்களுக்கு கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் குடும்பத்திலே மகிழ்ச்சி காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் நலனுக்காக பாடுபட வேண்டியது இருக்கும். உறவினரிடமும் பழகுவதில் கவனம் தேவை. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பணவரத்து திருப்திகரமாக இருக்கும். எதிலும் முன்னேற்றம் காணப்படும். முழு கவனத்துடன் செய்யும் காரியங்கள் வெற்றியாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவுடன் முன்னேற்றம் காண்பீர்கள். மன அமைதி, குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும். புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவர்களுக்கு கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் வாக்கு வன்மையால் எதையும் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். எதிர்ப்புகள் விலகும். உங்களது செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவர் விலகி விடுவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் நீங்கி செயல்களில் வேகத்தை காண்பீர்கள். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? ஆஞ்சநேயரே வியாழக்கிழமை வெண்ணெய் சாற்றி வழிபட மனோ தைரியம் கூடும், தன் நம்பிக்கை அதிகரி. அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, வேழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் பிப்ரவரி பதினைந்து, பதினாறு, பதினேழு. அதிர்ஷ்ட தினங்கள் பிப்ரவரி ஒன்பது, பத்து ஆகும். அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு நான்கு ஆறு ஐந்து ஆகும். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் பிப்ரவரி மாத பலாபலன்கள் விரிவாகும் விளக்கமாகும் பன்னிரண்டு ராசிகளுக்கு வழங்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என்று தேர்ந்தெடுத்து நீங்கள் பார்த்து பலனை தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் அன்பர்களுக்கு பயன்பாடு தருகின்ற வகையிலே தொகுக்கப்பட்டு பகுக்கப்பட்டு வகுக்கப்பட்டு கொடுக்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.